Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை அவங்க சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. பிறக்கக்கூடிய ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் துலாம் ராசி நேயர்களுக்கு மிகவும் சிறப்பாக தொடங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டில் உங்களுக்கு பல்வேறு சிறப்புகளும் எதிர்ப்புகளும் கலந்து இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. பிறக்கக்கூடிய இந்த புதிய வருடம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போகுது, இதனால நீங்க எந்த அளவுக்கு மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்க போறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது துலாம் ராசியில சித்திரை நான்காம் பாதம், சுவாதி மற்றும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்த நேயர்களும் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படி என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதுவரை நீங்க எதிர்பார்த்த பணவரவு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. வழக்குகளில் இருந்து வந்த தேக்க நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறலாம். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்துமே துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக நடந்து முடியலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான முடிவை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை இந்த காலகட்டத்தில் நிகழலாம். குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு ஆன்மீக பணிகளில் இந்த காலகட்டத்தில் நாட்டம் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல பண வரத்து உங்க வாழ்க்கைக்கு நீங்க எதிர்பார்த்தபடி இந்த நிலையில் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் மட்டுமே பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் சீராக இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்க குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது ஒரு வகையில உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். துலாம் ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் காண்பீர்கள். துலாம் ராசினியர்கள் உங்களுடைய பேச்சு திறமையை வைத்து உங்களுடைய தொழில் வியாபாரத்தை சிறந்த ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலம் இதனால உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கைக்கு நீங்க எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயரலாம். இதனால உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சிறு தொகையை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். வாடிக்கையாளர்கள் இந்த நேரத்தில் திருப்தி அடைவார்கள். புதிய முதலீடுகள் செய்ய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய எண்ணங்கள் மேலோங்கலாம். அதே போல அடுத்ததாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளியூர் பயணங்கள் நீங்க போறதுனால இதனால உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கலாம். வீணாக யாரிடம் பேசவே கூடாதுங்க. அதாவது தெரியாத ஒரு நபர்களிடம் நீங்க வெளியே போகும்போது பேசுறதுனால அதன் மூலம் ஏதாவது ஒரு வகையில சிக்கல் பிரச்சனை வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தெரியாத ஒரு நபர்களிடம் நீங்க பேசாம இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல அடுத்ததாக துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு வாக்குவாதங்கள், அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பேசுறதை முதல்ல தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நன்றாக நடைபெறும். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் இல்லைன்னா உங்களுடைய உறவினர்கள் வகையில் என்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்க்கும் பொழுது தன்னம்பிக்கையுடன் பாடங்களை படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. மாணவர்கள் எந்த அளவுக்கு நீங்க முழு முயற்சியுடன் செயல்படுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களும் கிடைக்கலாம். உங்களுடைய விடாமுயற்சி உங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவர்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்களுடைய படிப்பில் நீங்க கவனமுடன் செயல்படுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கலாம். ஸோ மாணவர்கள் சிறந்த விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக துலாம் ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கலாம். அதாவது மூத்த கலைஞர்களின் ஆதரவும் நட்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய தொழில் ரீதியாக சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கண்டிப்பா நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆண்டு கலைஞர்களுக்கான ஒரு ஆண்டு கண்டிப்பா அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அம்சம் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கண்டிப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வாய்ப்பின் மூலம் உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில உங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல துலாம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய எந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் ஏற்படலாம். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். அனைவரையும் அனுசரித்து செல்வதன் மூலம் காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியலாம். அதே போல திறமையுடன் செயல்பட்டு மேலிடத்தால் பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். அடுத்ததாக சித்திரை மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த வருடம் வேலை பளு குறைந்து செயல்படுவீர்கள். வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நிரலாம். திடீர் செலவு உண்டாகும். எல்லா காரியங்களும் அனுகூலமான பலனை உங்களுக்கு தரலாம். இதனால உங்களுக்கு மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீர்கள். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபங்கள் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்ப்பவர்களை வெற்றி கொள்வீர்கள். பணவரத்து அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல திருப்பங்களை இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்தும். மனதில் சந்தோஷம் உண்டாகலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியலாம். அடுத்ததாக துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். முக்கிய நபர்களின் ஆதரவு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பணம் சம்பாதிக்கும் திறமை கண்டிப்பா அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகள் நிலவலாம். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவிகள் கிடைக்கலாம். எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசியில விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு எந்த வருடம் எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கலாம். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கலாம். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் தீரலாம். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை தருங்க.
ஆயுதங்கள் கையாளும் போது, வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை ரொம்பவே அவசியம். வீண் செலவுகள் ஏற்படலாம். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். இதிலும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை தருங்க. பண வரத்தை அதிகப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடலாம். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. பூர்வீக சொத்துகள் மூலம் வரவேண்டிய லாபம் உங்களுக்கு தாமதமாக வரலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு ராசி பலன் என்ன பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.